எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல ஒரு பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. அமைச்சர் செந்தில் பாலாஜி குறித்த ஒரு மிக மிக முக்கியமான ஒரு அப்டேட் இன்று காலை உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து அமலாக்கத்துறையுடைய வழக்கிலே விசாரணையில் இருக்கிறார் என்றும், அந்த வழக்கு விசாரணையிலே வந்து அவர் ஜாமீனிலே வெளியே இருக்கிறார் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். கடந்த சில மாதங்களுக்கு முன்னால் அவர்களுக்கு ஜாமீன் வழங்கப்பட்டு அந்த ஜாமீனிலிருந்து அவர் வெளிவந்த, புழல் சிறையிலிருந்து வெளியே வந்த மறுநாளே அவர் வந்து ஓரிரு நாட்களிலே வந்து தமிழக அமைச்சரவையிலே மீண்டும் அமைச்சராக்கப்பட்டார். திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவையிலே கிட்டத்தட்ட இந்த அமைச்சரவையினுடைய நம்பர் 2 என்பதைப் போல பல முக்கியமான இலாக்காக்கள், பொறுப்புகள் அவருக்கு மீண்டும் வழங்கப்பட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான செய்தி. அதே சமயம் இந்த வழக்கினுடைய விசாரணை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்திலே நடந்து கொண்டு வருகிறது. அந்த transport scam, போக்குவரத்து துறையிலே வந்து வேலை தருவதற்கு லஞ்சம் வாங்கி கொண்ட வழக்கு, அந்த வழக்குடைய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கிலே வந்து ஒரு சிலர் உச்சநீதிமன்றத்தை அணுகி அமைச்சருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்னென்னு சொன்னாக்கா, அமைச்சர் வந்து ஏற்கனவே பல சாட்சிகளை வந்து பிறல் சாட்சியாக மாற்றியிருக்கிறார். ஏராளமான சாட்சிகள் வந்து இந்த வழக்கிலே வந்து சாட்சி சொல்ல வரவில்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் வந்து அமைச்சருக்கு ஆதரவான ஒரு நிலைக்கு மாற்றிவிட்டார்கள் என்று ஒரு பெரிய ஒரு புகாரை அளித்திருந்தனர். அந்த புகாரை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணையை வந்து இன்றைக்கு ஒத்தி வைத்திருந்தது. இன்று காலை இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து அமைச்சருடைய செந்தில் பாலாஜி தரப்பை மிக மிக கடுமையாக பேசினார் என்பது மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டும். அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன் வாங்கிக்கிட்டு அடுத்த நாளே நீங்கள்லாம் அமைச்சர் ஆயிடுவீங்களா? அப்போ வந்து வழக்காடு மன்றத்தினுடைய விசாரணையின் மீது உங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்கிறது? இந்த வழக்கிலே குற்றமற்றவர் என்று நிரூபிக்கும் வரை உங்களால் காத்திருக்க முடியவில்லையா? அவ்வளவு அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கான ஒரு அவசரம் உங்களுக்கு இருக்கிறதா? இப்படி பல ரீதியான மிக மிக காட்டமான கருத்துக்களை வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞரிடம் எடுத்து வைக்க, செந்தில் பாலாஜி தரப்பு வந்து அதற்கு பெரிய அளவில் இன்னும் பதிலளிக்க முடியவில்லை என்பதுதான் முக்கியமான ஒன்று. இந்த வழக்கிலே வந்து இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் அப்படிங்கிறது தான் நீதிபதி சொன்ன வார்த்தை. அந்த அடிப்படையில் வந்து இந்த வழக்கு டிசம்பர் 13ஆம் தேதிக்கு ஒத்து வைக்கப்பட்டிருக்கிறது. டிசம்பர் 13 அன்று அமைச்சராக செந்தில் பாலாஜி தொடர்வாரேயானால் உறுதியாக அவருடைய அமைச்சர் பதவியை வந்து ரத்து செய்ய வேண்டும் என்று மாநில அரசுக்கு உச்சநீதிமன்றம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ஆனால் ஒருவேளை அவர் அமைச்சர் பதவியில் தொடர்ந்தால் அவருடைய அமைச்சர் பதவி அவருடைய ஜாமீன் ரத்தாகும் வாய்ப்பு இருப்பதாக பலரும் சொல்லுகிறார்கள். இது வந்து ஒரு பெரிய ஒரு டெவலப்மெண்ட். செந்தில் பாலாஜி வந்து ஜாமீனிலே வெளிவந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு பெரிய ஒரு ஒரு ஆதரவு செய்தியாக இருந்தது அப்படிங்கிறது எல்லோரும் அறிவோம். குறிப்பாக வந்து சட்டமன்ற தேர்தல் வர இருக்கிறது. 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் தான் இருக்கின்றன. இந்த 1.5 ஆண்டுகளிலே வந்து செந்தில் பாலாஜியை ஒரு வலிமையான ஒரு நிலையிலே அல்ல அந்தஸ்திலே அமர வைத்து அவரை வந்து மேற்கு தமிழ்நாட்டிலே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வெற்றியை வந்து மாற்றி அமைப்பதற்கான ஒரு வல்லமை இருப்பவர், backroom operator, election management expert, இப்படி பல கணக்குகளோடு கால்குலேஷன்ஸோடு திராவிட முன்னேற்ற கழகம் காத்திருந்து அவர் ஜாமீனில் வெளிவந்திருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே ஒருவேளை வந்து அமலாக்கத்துறை அவருடைய ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த எதிர்மனுதாரர்களோடு சேர்ந்து வாதிடும் பட்சத்திலே வந்து அவர் அமைச்சர் பதவியிலே தொடர்ந்தால் தொடரட்டும், அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. ஆனால் அமைச்சராக இருந்தால் அவருடைய ஜாமீனை அனுமதிக்க முடியாது அப்படின்னு ஒரு உச்சநீதிமன்றம் வருகின்ற டிசம்பர் 13 ஒரு நிலைப்பாடு எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது எல்லோரும் இப்போ சொல்கிறார்கள். இந்த விதத்திலே பார்த்தால் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு ஒரு பெரிய சிக்கல், சட்ட சிக்கல் வந்திருக்கிறது என்பதில் எந்த சந்தேகமே கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் வந்து அவருடைய பக்கத்து வழக்கறிஞர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிரமாண வாக்குமூலம் அஃபிடவிட் வந்து தாக்கல் பண்ணுவாங்க உச்சநீதிமன்றத்தில். இல்லை வந்து அமைச்சராக இருப்பதாலே வந்து நான் என்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகப்படுத்தி இந்த வழக்கிலே வழக்கு விசாரணையை வந்து குறுக்கிட மாட்டேன்னு சொல்லலாம், சாட்சிகளை எல்லாம் கலைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பிரமாண வாக்குமூலம் அஃபிடவிட்டை கொடுக்கலாம். ஆனால் அதில் உள்ள சிக்கல் என்னன்னு சொன்னாக்கா வந்து பல முறை இதற்கு முன்பாக இந்த வழக்கிலே ஏராளமானோர் வந்து பிறல் சாட்சியாக மாறியிருக்கிறார்கள். செந்தில் பாலாஜி சிறைக்கு செல்வதற்கு முன்னால் திராவிட முன்னேற்ற கழகருடைய கேபினெட்டில் வந்து அமைச்சராக இருந்த காலத்திலே வந்து ஏகப்பட்ட சாட்சிகள் வந்து பிறல் சாட்சியாக மாறி இருக்கின்றன. அதை உறுதியாக வந்து உச்சநீதிமன்றம் கருத்திலே எடுத்துக்கொள்வார்கள். அந்த ஆங்கிலத்தில் வந்து காக்னிசன்ஸ் will take காக்னிசன்ஸ்னு சொல்லுவாங்க. The court will take cognizance of all that past events. அந்த கடந்த காலத்திலே வந்து இவர் அமைச்சராக இருக்கும் பொழுது, அதாவது அமலாக்கத்துறையுடைய வழக்கு விசாரணை நடக்கும் பொழுது அமலாக்கத்துறை இவரை கைது செய்வதற்கு முன்பாக இந்த வழக்கு வந்து சென்னையிலே முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருந்தது. அப்பொழுதே வந்து இந்த transport scam இல் வந்து ஏராளமான சாட்சிகள் வந்து பிறல் சாட்சியாக மாறியிருந்தன. ஒன்று. இன்னொன்று, அமைச்சர் கைது செய்யப்பட்ட பிறகும் கூட அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு வந்து அவர் ஒத்துழைக்கவில்லைங்கிறது அமலாக்கத்துறை பல முறை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நான் கோஆபரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது எந்த ஒரு வழக்கு விசாரணைக்கும் இவர் ஒத்துழைக்க மாட்டேங்கிறார், ஏராளமான சாட்சிகள் இருக்கின்றன, சாட்சி ஆவணங்கள் அமைச்சருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன, அமைச்சர், அமைச்சருடைய தம்பி, அமைச்சருடைய மனைவி இவருடைய வங்கி கணக்கிலே வந்து பணம் செலுத்தியதற்கான ஆதாரங்கள், பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ் இவை எல்லாம் இணைக்கப்பட்டு தான் சார்ஜ் ஷீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த சார்ஜ் ஷீட் காப்பியுமே கூட அமைச்சருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நடந்திருந்தும் கூட தொடர்ந்து புழல் சிறையில் இருக்கும் பொழுது இவர் வந்து விசாரணைக்கு ஒத்துழைக்கவில்லை, அமலாக்கத்துறையுடைய விசாரணையை வந்து எப்படியாவது தட்டி கழிக்க வேண்டும் என்று பார்த்து கொண்டிருந்தார். அதற்கு அவருடைய அமைச்சர் பதவி துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது என்ற ஒரு வலிமையான ஒரு வாதங்களை வந்து அமலாக்கத்துறை எடுத்து வைக்கும். இதே வேளையிலே வந்து மனுதாரர்கள், எதிர்மனுதாரர்கள், அதாவது இந்த லஞ்சம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர்களும் நிறைய பேரும் கூட உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு அவருடைய ஜாமீன் ரத்து செய்வதுதான் நல்லது என்று வாதிட்டிருக்கிறார்கள். நடந்த இன்றைய நீதிபதியுடைய ஆர்கியூமெண்ட்ஸ், அவருடைய கருத்துக்களை பார்த்தோமானால் உறுதியாக செந்தில் பாலாஜி தொடர்ந்து அமைச்சர் பதவியில் இருப்பதிலே சிக்கல் இருக்கக்கூடும் என்று ஒரு தெரிகிறது. அவர் அமைச்சர் பதவியில் தொடர்ந்தார் என்றால், அதாவது பரவாயில்ல, என்னாலும் பரவாயில்ல, அவர் அமைச்சராக தொடரட்டும் என்று முதலமைச்சர் m k Stalin council of மினிஸ்டர்ஸுடைய தலைவராக, சீஃப் மினிஸ்டராக முடிவெடுத்தால், அப்பொழுது சரி அமைச்சராக இருந்துட்டு போகிறார், ஆனால் அவர் ஜாமீனை ரத்து பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஒரு முடிவு எடுக்கும் பட்சத்திலே பெரிய ஒரு சிக்கல் அமைச்சருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத இப்போதைய தகவல். இனிவரும் காலங்களிலே வந்து இனிவரும் அடுத்த 15-20 நாட்களில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. செந்தில் பாலாஜி வந்து அமைச்சர் பதவியிலிருந்து விலகி ஒருவேளை தன்னுடைய ஜாமீனை பத்திரப்படுத்தி கொள்ள முனைகிறாரா இல்லையா அப்படிங்கிறதை பார்க்க வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். அமைச்சரை பொறுத்தவரை ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் பரபரப்பான ஒரு காலகட்டம். ஜாமீன் ரத்தானால் என்ன ஆகுங்கிறதை அமைச்சரும் உறுதியாக யோசிப்பார். அதனால் அவரே ஒருவேளை பதவி விலகிறாரா அப்படிங்கிறதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. டிசம்பர் 13க்குள் இதற்கான விடை கிடைத்துவிடும். அல்லது இல்லை என்று சொன்னால் டிசம்பர் 13 உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு வரும்பொழுது வழக்கினுடைய தீர்ப்பு ஒருவேளை ஜாமீன் ரத்தா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. ஒருவேளை ஜாமீன் ரத்தானால் அமைச்சர் மீண்டும் சிறைக்கு செல்வார் அப்படிங்கிறது உறுதி. மீண்டும் வேறொரு தலைப்போடு உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த கருத்துக்கள் பிடித்திருந்தால், இந்த அரசியல் பார்வைகள் பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.